ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கிளாஸ் 7 ஸ்போக்கன் ஹிந்தியில் பார்க்க போகிறோம். ஸ்போக்கன் ஹிந்தியில் இது வரைக்கும் இன்ட்ரோ வீடியோ கிளாஸ் 1லேருந்து கிளாஸ் 6 வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க, புதுசாக இருக்கவங்க அதை பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் புரியும். ஸோ ஹிந்தியில் பேசணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால் அதை பார்த்துட்டு இதை வந்து பாருங்கள். வாங்க நம்ம வீடியோ உள்ளர போகலாம். பி வேர்ப்ஸில் மூணு கேட்டகரி இருக்குது. Present be verbs, past be verbs, future be verbs. நம்ம ப்ரெசன்ட் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்த்துருக்கோம். இப்போது அதுலேயே நம்ம yes or no question, WH questions அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பினால இருக்கிறத பற்றி சொல்கிறது. ஸோ நான் வீட்டில் இருக்கேன், ஆஃபீஸில் இருக்கேன், சென்னையில் இருக்கேன், மதுரையில் இருக்கேன், அவங்க ஆஃபீஸில் இருக்காங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, இந்த மாதிரியான சிம்பிள் சென்டென்சஸ் ஹிந்தியில் எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ப்ரெசன்ட் பி வேர்ப்ஸில் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சொல்கிறோமோ அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் பாஸ்ட்டுக்கு ஃபியூச்சருக்கு வரும். நெகட்டிவ், அப்புறம் வந்துட்டு கொஷின் பேட்டர்ன்ஸ் இதெல்லாம் சொல்கிறேன். ஸ்டேட்மெண்ட் பொறுத்தளவுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் டேபிள் பார்ப்போம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. நம்ம ஒருத்தவங்களை பார்த்து எதுக்காகங்க கொஸ்டின் கேட்குறோம்? ஒரு ஆன்சர் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ அல்லது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்காகவோ நம்ம கொஷின் கேட்குறோம். இந்த மாதிரியான கேள்வி கேட்குறது ரெண்டு விதமாக பிரிக்கலாங்க. ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா தெரியும், கொஷின் வேர்ட்ஸ்ன்னு ரெண்டு டைப்பில் பிரிக்கலாம். ஒன்று எஸ்ஆர்னோ கொஸ்டின்ஸ், இன்னொன்று டபிள்யூஹெச் கொஷின்ஸ். சரிங்க, எஸ்ஆர்னோ கொஷின்னா என்ன, டபிள்யூஹெச் கொஷின் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எஸ்ஆர்னோ கொஷினாக இருந்தால் ஒருத்தவங்களை நம்ம கேள்வி கேட்குறப்போ ஆமாம் இல்லை இது ரெண்டு ஆன்சர் தாங்க அவங்களால கொடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வீட்டில் இருக்கீங்களா அப்படின்னு நான் உங்களை பார்த்து கேட்குறேன். அதுக்கு நீங்கள் எப்படி சொல்வீங்க? ஆமாம் நான் வீட்டில் இருக்கேன், இல்லை நான் வீட்டில் இல்லை. இந்த ரெண்டு ஆன்சர் உங்களால் கொடுப்பீங்க. ஸோ இது எஸ்ஆர்னோ கொஷினுங்க. டபிள்யூஹெச் கொஷினாக இருந்தால் நிறைய விதமான ஆன்சர் நம்மளால் கொடுக்க முடியும். இப்போது நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறேன். நான் வீட்டில் இருக்கேன், ஆஃபீஸில் இருக்கேன், கடலூரில் இருக்கேன், திருநெல்வேலியில் இருக்கேன், ஜப்பானில் இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான பல்வேறு விதமான ஆன்சரை நம்மளால் கொடுக்க முடியுங்க. இது டபிள்யூஹெச் கொஷின். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரியான கேட்டகரியில் வரக்கூடிய சென்டென்ஸ் தமிழ்லையோ இல்லை இங்கிலீஷ்லேயோ வந்துச்சுன்னா நம்ம எப்படி ஹிந்தியில் அமைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ எஸ்ஆர்னோ கொஸ்டின் அப்படின்னா ஒரு சென்டென்ஸு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ, ஒரு சென்டென்ஸினுடைய முன்னாடியோ அல்லது பின்னாடியோ கியான்றதை போட்டால் அது எஸ்ஆர்னோ கொஷினாக மாறிடும். ஹிந்தியை பொறுத்தளவுக்கு இங்கே பாருங்கள், adding kya to the beginning or end of a sentence is called yes or no questions. அதாவது எஸ்ஆர்னோ கொஸ்டின் வருதுன்னா ஒரு சென்டென்ஸில் முன்னாடியோ பின்னாடியோ கியான்றதை போட்டால் அது எஸ்ஆர்னோ கொஸ்டினாக மாறிடும். எக்ஸாம்பிள் பாருங்களேன், நீங்கள் வீட்டில் இருக்கீங்களா இப்படின்னு ஒரு கொஸ்டின். இதுக்கான ஸ்டேட்மெண்ட் நமக்கு தெரியும். நீங்கன்றதுக்கு ஆப், வீட்டிலன்றதுக்கு கர்மே. ஸோ அந்த லன்றதுக்கு தான் மே அகெயின் போடுறீங்க. ஆப்புக்கு கான்ஜுகேஷன் ஹே. ஸோ ஆப் கர்மே ஹே கியா, எண்டிங்கில் கியா போடுறீங்க. ஸோ ஆப் கர்மே ஹே கியா. இதை இன்னொரு விதமாகவும் சொல்லலாம், கியா ஆப் கர்மே ஹே அப்படின்னு சொல்லலாம். ஏன் நான் கியா வந்துட்டு ஃப்ரண்ட்டில் போடாமல் பேக்கில் போடுறேன் அப்படின்னா ஸ்போக்கன் ஃபார்மில் அதிகமான பர்சன்ஸ் கியாவை எண்டிங்கில் போட்டு தான் பேசுவாங்க. ஸோ ரிட்டன் ஃபார்மேட்டில் கியான்றதை முன்னாடி போடுவாங்க. ஸோ அதனால் இங்கே போட்டிருக்கேன், நீங்களும் அதே மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது சென்டென்ஸ் பாருங்கள். அவன் சென்னையில் இருக்கானா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ இது எப்படி சொல்லணும்? வோ சென்னை மே ஹே கியா. ஸோ அவன்றதுக்கு ஸ்போக்கன் கலோக்கியல் ஃபார்மில் வோன்னு சொல்லுவோம். ஸோ சென்னை மே ஹே கியா, ஓ சென்னை மே ஹே கியானா அவன் சென்னையில் இருக்கானா. அடுத்து இதையே நெகட்டிவ்ல எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்லைட் நான் போடல, ஜஸ்ட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டில் இல்லையா, ஸோ இருக்கீங்களான்றதை இல்லையானு நெகட்டிவ் கொஷின்ஸில் கேட்கலாம். ஸோ கொஷின் ஃபார்மில் ரெண்டு ஃபார்மேட் எஸ்ஆன கொஷின் இருக்குது, ஒன்று பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். ஸோ நீங்கள் வீட்டில் இல்லையா அப்படின்னு கேட்டால் ஆப் கர்மே, இந்த இடத்துல நஹி போட்டுட்டு அப்புறம் ஹே கியா அப்படின்னு போடணும். ஆப் கர்மே நஹி ஹே கியா அப்படின்னு போடணும். அதுவே அவன் சென்னையில் இல்லையா அப்படின்னா எப்படி சொல்வீங்க? ஓ சென்னை மே நஹி ஹை கியா, அவ்வளோதான். அவன் சென்னையில் இல்லையானா ஓ சென்னை மே நஹி ஹை கியா இப்படி தான் சொல்லணும். இதை நோட்டில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட் இதில் கிடையாது, ஸ்க்ரீனில் கிடையாது, நோட் பண்ணிக்கோங்க. சாதாரண கொஷினுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் நான் உங்களுக்கு ஆன்சர் கொடுத்தாச்சு, பார்த்தாச்சு எக்ஸசைஸ். இதுக்கு மேலே நம்ம எக்ஸசைஸும் நிறைய பண்ண போகிறோம். அடுத்து WH question பார்க்கலாம். இந்த WH கொஷின்றது லிஸ்ட் ஆஃப் WH questions இருக்குது. முக்கியமானது என்னவோ அது மட்டும் நான் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், வாட் அப்படின்னா தமிழில் என்ன அப்படின்ற அர்த்தம். இதுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும்னா கியா அப்படின்னு சொல்லணும். வேர் அப்படின்னா எங்கன்னு அர்த்தம். இதுக்கு ஹிந்தியில் ரெண்டு விதமாக சொல்லலாம், கஹா இல்லை கிதர். நிறைய பேர் கேட்குறாங்க கஹாக்கும் கிதருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. பெரிய அளவில் வித்தியாசமும் இல்லை, நீங்கள் போட்டு பெருசாக குழப்பிக்கவும் வேண்டியதில்லை. எதை வேணாலும் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து வென். வென்னுன்றதுக்கு எப்போ அப்படின்னு அர்த்தம், அதுக்கு கப். ஒய் அப்படின்னா ஏன் அப்படின்னு அர்த்தம், அதுக்கு ஹிந்தியில் கியூ அப்படின்னு அர்த்தம், கியூ. Who அப்படின்னா கோன், கோன், சரிங்களா? அடுத்து விச், கோன்சா. அதாவது இதுக்கு தமிழ் அர்த்தமும் சொல்லிடுறேன், ஏன்னா ஒரு சில பேருக்கு தெரியாது, அதனால் நான் அதையும் சொல்லி கொடுத்துட்றேன். ஹூனா யாருன்னு அர்த்தம், அதுக்கு கான். அதுவே விச்னா எந்த, எது அப்படின்ற அர்த்தம், அதுக்கு கோன்சா. ஹூஸ்னா யாருடைய இல்லை யாரோட அப்படின்னு அர்த்தம், இதுக்கு கிஸ்கா அப்படின்னு சொல்லணும். ஹூம் அப்படின்னா கிஸ்கோ. ஹூம்னா யாரை, எதை. டு ஹூம் யாருக்கு, எதுக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கிஸ்கோன்ற வேர்டு தான் ஹிந்தியை பொறுத்த அளவுக்கு. நாலு அர்த்தம் தமிழில், யாரை, எதை, எதுக்கு, யாருக்கு, அது எல்லாத்துக்குமே ஹிந்தியில் கிஸ்கோ அப்படி தான் சொல்லணும். அடுத்து ஹவு. ஹவுனா எப்படி, இதுக்கு கேசே, கேசே. How மச்னா கித்னா. ஹவுனா எப்படின்னு அர்த்தம் சொன்னோம் இல்லையா, அது மாதிரி ஹவு மச்னா இந்த இடத்துல மீனிங் எவ்வளவு அப்படின்னு அர்த்தம். ஹவு மச்னா எவ்வளோ, அதாவது நம்மளால் அன்கவுண்டபிள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் how much. கவுண்டபிள்னா how many, நம்மளால் எண்ணக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. ஸோ how மச்க்கு கித்னா அப்படின்னு சொல்லணும். அதுவே how many அப்படின்னா எத்தனைன்னு தமிழ் அர்த்தம், இதுக்கு கித்னே அப்படின்னு அர்த்தம்.
சரிங்களா? இதுக்கப்புறம் இதில் இல்லாத ஒரு சிலதும் சொல்கிறேன், அதுவும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ கித்தனே பஜே அப்படின்னா அட் what time, எத்தனை மணிக்கு அப்படின்னு அர்த்தம். எத்தனை மணிக்குன்றதுக்கு கித்தனே பஜே, அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுலேயே பாருங்கள், விச்சுன்றதுக்கு எந்த எதுன்னு பார்த்தோம் இல்லையா, இதுக்கு கோன்சான்னு ஒன்று சொல்லி தந்திருக்கேன். அதுக்கப்புறம் கிஸ், கிஸ்ன்றதுக்கான அர்த்தமும் விச்சுன்றதுக்கான மீனிங்கும் ஒன்று தான். ஸோ கோன்சா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், செகண்டு கிஸ். இதெல்லாம் நீங்கள் மைண்டில் ஒன்று ஒன்று ஒன்றா சொல்லி பார்க்கணும், ரிப்பீட் பண்ணி பண்ணி பார்க்கணும். இந்த வீடியோவையே ஒரு 4-5 தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெமரி ஆகிடும். ப்ளேலிஸ்ட்லேயும் நான் போட்டிருக்கேன், எப்பயாவது ஃப்ரீ டைமில் நீங்கள் பாருங்கள். சரிங்களா? தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். ஓகே, நெக்ஸ்ட்டு இதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நீ எப்படி இருக்க அப்படின்னா தும் கேசே ஹோ. நீன்றதுக்கு தும்மு, ஸோ எப்படின்றதுக்கு கேசே, இருக்கன்றதுக்கு ஹோ. நிறைய பேர் கேட்குறீங்க தூ போட்டு சொல்லலாமா சார் அப்படின்ட்டு. தூ போடலாங்க, ஆனால் அது சொல்கிறக்கூடிய பர்சனை பொறுத்து மாறும். சரிங்களா? அதை மெயினாக பார்த்துக்கோங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க, ஆப் கஹா ஹேங். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா ஆப் கஹா ஹேங் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் தான் நான் கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் இப்போது ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள், நோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இது பாருங்கள். இதில் ஹோம் அப்படின்னா கர், ஹாப்பினா குஷ் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பதிலாக இன்னும் நிறைய மீனிங் இருக்குது. சந்தோஷ், ஆனந்த, அபிராம், அபிராம்னு சொல்லுவாங்க, ஹர்ஷ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் குஷ்ன்றது ஃபெமிலியராக யூஸ் பண்ணுறது. அடுத்து சேடுனா துக், மந்திர் அப்படின்னா டெம்பிள், கோயில்னு சொல்லுவாங்க. ஃபைன்னா மூணு இடத்துல அது அப்ஜெக்டிவ்ஸை பொறுத்து மாறும். அச்சா, அச்சே, அச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. டீக்குன்ற வேர்டும் ஃபைன்ன்றதுக்கு குறிக்கும். நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு டீக் கூட சொல்லலாம். சர்ச் அப்படின்னா கிரிஜாகர். அப்படி சப்போஸ் உங்களுக்கு கிரிஜாகர் சொல்ல தெரியலன்னா ஜஸ்ட் சர்ச்னே சொல்லிக்கலாம். கோவம், ஆங்க்ரி அப்படின்றதுக்கு குஸ்ஸா அப்படின்ற அர்த்தம். இதை ஜஸ்ட் உங்களுக்கான வெக்காபுலரி, ஏன்னா கீழே இருக்கக்கூடிய எக்ஸசைஸில் வரும், அந்த பர்பஸ்க்காக இதை கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் அடுத்து I am not in Madurai today. இதுதான் ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள். ப்ரெசன்ட் பி வேர்ப்ஸில் ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் இதுதான். ஜூம் என்ன பண்ணி பார்த்துக்கோங்க. So I am not in Madurai today அப்படின்னா நான் இன்னைக்கு மதுரையில் இல்லை. இதை ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணணும். மே ஆஜ் மதுரை மே நஹி ஹூ, இப்படி தான் சொல்லணும். எப்பயுமே இங்கிலீஷில் இருக்கிறத தமிழாக்கம் பண்ணி பண்ணுங்கள். இதை நானும் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். இங்கிலீஷ்லேருந்து டேரெக்டாக பண்ணிங்கன்னா தப்பாக இருக்கும் ஹிந்தி. You are happy, நீ சந்தோஷமாக இருக்க. தும் குஷ் ஹோ, ஸ்டேட்மெண்ட்டு தான். Are you in Chennai today? நீ இன்னைக்கு சென்னையில் இருக்கியா? தும் ஆஜ் சென்னை மே ஹோ கியா? ஆப் ஆஜ் சென்னை மே ஹேங் கியா இப்படின்னு சொல்லலாம். No, I am not in Chennai. இல்லை, நான் சென்னையில் இல்லை. ஸோ நஹி மே சென்னை மே நஹி ஹூ.
Aren't you in church in the morning அப்படின்னா நீ இன்னைக்கு காலையில் சர்ச்சில் இல்லையா? தும் சுபே சர்ச் மே நஹி ஹோ கியா? They are at park அப்படின்னா அவங்க பார்க்கில் இருக்காங்க. ஸோ வே பார்க் மே ஹே, இல்லை வே லோக் பார்க் மே हैं, वो लोग பார்க் மே ஹே, எப்படி வேணாலும் சொல்லலாம். Where is Kamala? Kamala எங்கே இருக்கா? கமலா கஹா ஹ, அப்படி இல்லைன்னா கமலா கிதர் ஹ. She is in America, அவ அமெரிக்காவில் இருக்கா. वो अमेरिका में है. Raju is here, Raju இங்கே இருக்கா. ராஜு யஹா ஹ. He isn't at home, அவன் வீட்டில் இல்லை. ஸோ அப்போ இது எப்படி சொல்லணும்? वो घर में नहीं है. நீங்கள் என்ன பண்ணணும், வீடியோவை மியூட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை பாஸ் பண்ணி ஒவ்வொன்றா கரெக்ஷன் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக புரியும். இதில் 11லேருந்து 20 வரைக்கும் உங்களுக்கு ஹோம்ஒர்க், அதை பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் 18வது சென்டென்ஸ் ட்ரிக்கின்னு இருக்குது, அது ட்ரிச்சி, திருச்சி ஸ்பெல்லிங் அதில் தப்பு. அந்த மாதிரி ஒரு சில ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் நீங்கள் கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுங்கள் ஹிந்தியில். ஓகே, இதுக்கப்புறம் பாருங்கள், ப்ரெசன்ட் பிவோப்ஸ் எக்ஸசைஸில் 1லேருந்து 10 வரைக்கும் கொடுத்துருக்கேன். நான் என்னால் முடிஞ்ச ஒரு ஒன்றோ ரெண்டோ நான் சொல்கிறேன், ஏன்னா டைம் நிறைய இருக்காது, ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கும். ஸோ அந்த பர்பஸ்க்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டோ மூணோ நான் சொல்லிட்ட பிறகு நீங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் 1லேருந்து 10 வரைக்கும் எழுதி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் நீங்கள் டைப் பண்ணுங்கள். யார் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு கரெக்டான ஆன்சர்ஸ் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, சார் இதுக்கெல்லாம் ஆன்சர் எங்களுக்கு மறுபடியும் போடுங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கும் உங்களுக்கு ஒரு வீடியோ தனியாக ஆன்சர் போட்டு ப்ரெசன்ட் பிஓப்ஸ்க்கு எது எதுக்கு ஆன்சர்ன்றதுக்கும் உங்களுக்கு நான் போடுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு சீதா இப்போது எங்கே இருக்கா அப்படின்னா சீதா இப்போன்றதுக்கு அபி இல்லை அப், சரிங்களா? சீதா அப் கஹா ஹை, சீதா அபி கஹா ஹை அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் கோயிலில் இருக்கிறார்களா, இது ஒரு கொஸ்டின். ஸோ வே मंदिर में हैं क्या, இல்லை वे लोग मंदिर में हैं क्या, वो लोग मंदिर में हैं क्या, எப்படியாவது சொல்லலாம். தேர்டு சென்டென்ஸ், இல்லை நான் வீட்டில் இருக்கேன், நஹி மே கர் மே ஹூ, அவ்வளோதான். ஸோ இது 4லேருந்து 10 வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சப்போஸ் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தமிழில் இருக்கிறத திங்க் பண்ணி ஹிந்தியில் ரைட் பண்ணியும் பாருங்கள், சொல்லியும் பாருங்கள் ரிப்பீட்டடாக, அப்போ தான் வரும். அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இது வரைக்கும் நம்ம ப்ரெசன்ட் பிவோப்ஸினுடைய கொஷின் ஃபார்ம்ஸ், அதுக்கப்புறம் WH question forms அப்படின்றத பார்த்தோம். பட் இதை மாதிரியே பாஸ்ட் ஃபியூச்சருக்குலாம் WH கொஷின்ஸ்லாம் ஒன்றா தான் இருக்கும், கொஷின் ஃபார்ம்ஸ் கூட நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் ஒன்றா தான் இருக்கும். ஆனால் அதனுடைய சென்டென்ஸ் கான்ஜுகேஷன்ஸ் மட்டும் டிஃபர் ஆகும். அதுதான் நம்ம டேபிளில் அடுத்தடுத்துலாம் பார்க்க போகிறோம். வரக்கூடிய வீடியோஸில் past be verbs, future be verbs, அதனுடைய நெகட்டிவ் ஃபார்ம்ஸ், அதனுடைய question forms, WH question forms இதெல்லாம் பார்க்க போகிறோம், சரிங்களா? கண்டினியூஸாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.